மக்க அப்பா அப்பா என்று சொல்லி அடிமையாகி மாநிலமாக ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக ஊழல் செய்த மரியாதைக்குரிய நம்முடைய டாஸ்மாக மந்திரி செந்தில் பாலாஜி அவர்களை கண்டித்தும் இதற்கு உறுமையாக இருந்த மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நம்முடைய முதல்வருடைய படங்கள் இருக்கின்றது ஆனால் டாஸ்மாக் நிறுவனம் அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற நிறுவனம் அங்கே அவருடைய படம் இல்லாத காரணத்தினால் இந்த டாஸ்மாக் கடைக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டினுடைய திமுக அரசாங்கம் என்பதை தெரியப்படுத்தும் விதமாக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவருடைய படத்தை இந்த டாஸ்மாக நாங்கள் மாட்டியிருக்கின்றோம் பரோத் பதாகி பரோத் பதாகி பரோத் பதாகி

அப்பா அப்பா என்று சொல்லி இளம் தலைமுறை உடையினரை இளம் குழந்தைகளை அடிமையாக்கி இன்றைக்கு மாநிலமாக ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்த மரியாதைக்குரிய நம்முடைய டாஸ்மாக மந்திரி செந்தில் பாலாஜி அவர்களை கண்டித்தும் இதற்கு உறுதுணையாக இருந்த மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டித்தும் தமிழகம் முழுவதிலுமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இடத்துல நம்முடைய புதவருடைய படங்கள் இருக்கின்றது ஆனால் டாஸ்மாக் நிறுவனம் அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற நிறுவனம் அங்கே அவருடைய படம் இல்லாத காரணத்தினால் இந்த டாஸ்மாக் கடைக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டிலுடைய திமுக அரசாங்கம் என்பதை தறி விதமாக இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவருடைய படத்தை இந்த டாஸ்மாக நாங்க மாட்டிருக்கிறது பரோத் கோதோகி பரோத் கோதோகி பரோத் கோதோகி